வீடு வேணுங்களா? புதுசா உங்களுக்கு வீடு வேணுமா? கிரீன் ஹவுஸ்க்கு வாங்க.
வணக்கம் கோவை மக்களே, welcome to green homes. இப்ப நம்ம பார்க்க போற வீடானது வடக்கு சைட்ல வடக்கு வாசல் வச்சு 28.5க்கு 50ங்கிற லேண்ட் டைமென்ஷன்ல 3.28 சென்ட்ல 2600 சதுரடிக்கு கட்டப்பட்ட வீட்டை தான் பார்க்க போறோம். இந்த வீட்டோட ஸ்பெஷல் பாத்தீங்கன்னா இது ஒரு வடக்கு வாசல் வீடு, வடக்கு பார்த்த சைட்டு. மூணாவது இந்த லொகேஷன் ரொம்ப முக்கியமான லொகேஷன். ஐசிஐசிஐ இன்டர்நேஷனல் பிரிட்ஜ்வுட் ஸ்கூல்ல இருந்து 2.6 கிலோமீட்டர், 3.4 கிலோமீட்டர் இருந்து Saint Joseph Matriculation School Ondipudur, Tidel Park 7.9 kilometre. எல்லாத்தையும் கவர் பண்ற மாதிரி அப்படி என்ன லொகேஷனுங்க? ஆமா, திருச்சி ரோடு, அவினாஷ் ரோடு ரெண்டையும் கவர் பண்ற மாதிரி சென்டரா இருக்கிற ஒரு Irugur லொகேஷனை தான் இப்ப நம்ம பார்க்கறோம். சாயில் பாத்தீங்கன்னா ரெட் சாயில், செம்மண் பூமி. எல்லாத்த விட இந்த வீட்டோட ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த வீடு 5 bathroom, 4 bedroom, double house. S, பெரிய லக்கு. இந்த காலத்துல ஒரு வீடு வாங்குறதே பெரிய கஷ்டம். பட் நமக்கு இங்க 2 வீடு கிடைக்க போகுது. இந்த டபுள் ஹவுஸ் 3 ஃபேஸ் கனெக்ஷன்ல 2 சர்வீஸ் கனெக்ஷன்ல தனித்தனி போர்ஷன், கீழே 2 பெரிய பெட்ரூம், பெரிய ஹால், 16 16 ஹாலு, பார்க்கிங் இருக்கட்டும் எல்லாமே பிராடா இருக்கு. அதே போல மேலையும் பெரிய ஹால், 16 16 ஹாலு, மேல 2 பெட்ரூம், மொத்தம் 4 பெட்ரூம், 4க்குமே அட்டாச்சு. அவுட்டர்ல ஒரு வாஸ்துப்படி ஒரு பாத்ரூம். ஸோ 5 பாத்ரூம், 4 பெட்ரூம், 3.3 சென்ட்ஸ்ல இது ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமா கட்டப்பட்ட 2600 சதுரடியில் கொண்டப்பட்ட வீடு. டபுள் கிச்சன், 2 சர்வீஸ் கனெக்ஷன் உள்ள இந்த ஃபெசிலிட்டியான அந்த வீடை ஃப்ரம் the beginning எப்படி கட்டப்பட்டிருக்கு, உங்களுக்கு ஃபுட்டிங் கான்கிரீட்ல இருந்து உங்களுக்கு பேஸ் பெல்ட் பீம்ல இருந்து எப்படிலாம் தண்ணி தொட்டி என்டையர் கான்கிரீட்ல பண்ணது எல்லா ஃபுட்டேஜும் நீங்க பார்க்கலாம். இதை ஃப்ளோர் லெவல் கான்கிரீட் கீழே மண்ணுக்குள்ள போற இடம் கூட உங்களுக்கு எல்லா வாலும் எவ்வளவு பிளாஸ்டிங் பண்ணிருக்கு பாருங்க. இன்னர் அவுட்டர் பூமியில போற இடம் கூட இவ்வளவு பக்காவா பண்ணிருக்குன்னா என்டையர் பில்டிங் எப்படி இருக்கும் பாருங்க. ஃபுல் லிண்டல் ஸ்கெலிட்டன் ஸ்ட்ரக்சர் பக்காவா மெயின்டைன் பண்ணப்பட்ட இந்த வீட்டை நம்ம ஒரு ஓவர்வியூ பார்த்துட்டு ஃப்ரம் the பிகினிங்ல இருந்து வீடு எப்படி டாப் லெவல் வரைக்கும் கட்டப்பட்டது எல்லாமே பார்க்கலாம். வீட்டோட குவாலிட்டி ஆஃப் மெட்டீரியல் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஒயரிங் வந்து ஃபினலக்ஸ் ஒயரிங், உங்களுக்கு பெயிண்ட்ஸ் ஏஷியன் பெயிண்ட்ஸ், உங்களுக்கு Switches Legran Modular Switches, sanitary fittings எல்லாமே Parryware, Pipes உங்களுக்கு Vasavi and Supreme Pipes. பில்டிங்க்கு கியூரிங் எவ்வளோ முக்கியம் பாருங்க. டெய்லி காலையிலையும் ஈவினிங் கியூரிங் எப்படி பண்றாங்கன்றத பாருங்க. இது ரொட்டீன் ஒர்க். ஸோ எல்லாத்துலேயும் குவாலிட்டியில் இந்த என்ஜினியர் காம்ப்ரமைஸே ஆக மாட்டாரு. அந்த அளவுக்கு குவாலிட்டியை ரொம்ப பர்ஃபெக்டாக மெயின்டைன் பண்ணணும்னு நினைப்பாரு. பில்டிங்கோட ஒவ்வொரு ஸ்டேஜும் போயிருக்கும். இப்போ நம்ம தண்ணி தொட்டி ரொம்ப முக்கியமானது. தண்ணி தொட்டியை ஃபுல் கான்கிரீட்ல 10,000 லிட்டர் கெப்பாசிட்டி ஃபுல் கான்கிரீட்ல போடுறது எவ்வளவு நல்ல விஷயம். மேக்சிமம் இது ஏன் இப்படி பண்றாங்கன்னா வெளியில இருந்து செடி மரம் வேர்லாம் உள்ள வராம இருக்க, தண்ணீர் கசிவும் இருக்கவே இருக்காது, லீக்கேஜே இருக்காது.
பிரிக் ஒர்க்ஸ் வந்து உங்களுக்கு ஒயர் பிரிக்ஸில் செட்டிநாடு சிமெண்ட்ஸில் உங்களுக்கு எல்லாமே பர்ஃபெக்டான குவாலிட்டியில் இன்ஜினியர் டிசைன் பண்ணியிருக்காரு. ஸ்டீல் ஸ்ட்ரக்சர், ஸ்கெலிட்டன் ஸ்ட்ரக்சர் உங்களுக்கு பேஸ்மெண்ட்ல இருந்து உங்களுக்கு பிளிந்த் பீம்ல இருந்து sill level, lintel level, roofing லெவலில் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 way slab, single way slab, ஸ்பேனுக்கு ஏற்ற மாதிரி பர்ஃபெக்ட் குவாலிட்டியில் ஒரு ஒண்டர்ஃபுல் ஸ்ட்ரக்சர், ஸ்கெலிட்டன் ஸ்ட்ரக்சரை மெயின்டைன் பண்ணியிருக்காரு இன்ஜினியர். உங்களுக்கு இந்த பில்டிங் ஃபுல் லிண்டல், ரெண்டு ஏரோ மார்க்கும் பாருங்க. கீழே இருக்கிற சில் லெவல் உங்களுக்கு ஜன்னல் மட்டத்துக்கு கீழே 7 அடியில் லிண்டல் வந்து கம்ப்ளீட் ஃபுல் லிண்டல் ஒர்க், எங்கேயுமே கட் லிண்டல் கிடையாது. Perfect quality. Lintel மட்டும் இல்லைங்க, சில் லெவல்லையும் உங்களுக்கு எவ்வளோ பர்ஃபெக்டாக உங்களுக்கு ஸ்ட்ரக்சரை மெயின்டைன் பண்ணப்பட்டிருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில் லெவல் கான்க்ரீட், உங்களுக்கு ஜன்னலுக்கு கீழே இருக்கிற மட்டமும் எவ்வளோ பர்ஃபெக்டாக உங்களுக்கு மெயின்டைன் பண்ணிருக்கு பாருங்க. இந்த எஸ்எஸ் ஸ்டீல் ரோல் எதுக்காகனா உங்களுக்கு 4.5 இன்ச் வர்ற வால்ஸ்க்கு எல்லாமே உங்களுக்கு எவ்ரி 3 ஃபீட்க்கு ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கான ஒரு இன்டர்மீடியட் ஸ்ட்ரென்த். இது ஒரு எக்ஸ்ட்ரானரி ஸ்ட்ரென்த். செங்கல்ல எவ்வளோ அழகா மார்டர் ரேஷியோவோட பர்ஃபெக்டா இது பாண்டிங் ஆயிரும். சரி மக்களே, நம்ம வீட்டை பார்ப்போம். இதுவரை கிரீன் ஹோம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடு சொன்ன மாதிரி டபுள் ஹவுசஸ். இப்போ நம்ம குழந்தைங்களுக்கு ரெண்டு குழந்தைங்களுக்கு ரெண்டு வீடு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது நம்ம கண்ணு தடவை அந்த குழந்தைங்க இருக்கணும், ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கணும், ஒற்றுமையா இருக்கணுங்கிற ஒரு சந்தோஷம் இருக்கு இல்லையா? அதுக்கு ரொம்ப சூஸ்ஃபுல்லான ஒரு ஹவுஸ்ங்க. கீழேயும் ரெண்டு பெட்ரூம், பெரிய போர்ட்டிகோ ஷேப்ல 20 அடிக்கு 14ங்கிற ஒரு பெரிய போர்ட்டிகோ. 20 அடிங்கிறது ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு பெரிய இனோவா காரே 15.52 தான், அது 20 அடி இருக்கு. ஸோ 20க்கு 14 பெரிய போர்ட்டிகோ. கீழே நம்மளோட ரெண்டு குழந்தைங்க இருக்குன்னா ஒரு குழந்தைக்கு கீழே ஒரு குழந்தைக்கு மேலே, ரெண்டு பேரும் கண்ணெதிர நீங்க பார்க்கணும், குழந்தைங்க நம்ம கூடவே இருக்கணுன்ற ஒரு நினைப்போடு இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அட் the same time இப்போ பார்த்தீங்கன்னா வெளியில நார்த் ஈஸ்ட் ஜலமூலையில உங்களுக்கு 10,000 லிட்டர் போர்வெல் இருக்கு. At the same time Supreme Pipes இங்க டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. இல்லை உங்களுக்கு ரெண்டல் இன்கம் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்லி கீழே ஒரு 15,000, மேலே ஒரு 15,000, 30,000 ரெண்டல் இன்கம் வருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வால் டைல்ஸ் உங்களுக்கு கிளாசி எஃபெக்ட்ல பர்ஃபெக்டாக இருக்கு. உங்களுக்கு பார்க்கிங்க்கெல்லாம் ஹை ரிஜிட் பார்க்கிங் டைல்ஸ் இருக்கு. இப்போ நார்த் வெஸ்ட் வாயு மூலைக்குள்ள போயிருக்கோம். இது வாஸ்துப்படி இருக்கிற ஒரு அவுட்டர் பாத்ரூம். இன்னும் டோர்ஸ்லாம் ஃபினிஷ் பண்ணல, வீடு இப்போதான் ஃபினிஷிங் ஆயிட்டு இருக்கு. நிறைய கிளைண்ட்ஸ் வந்துட்டு இருக்கிறதால இந்த ஆட் போடப்பட்டிருக்கு.
ரெண்டு வீட்டுக்குமே தனித்தனி சர்வீஸ் கனெக்ஷன் இருக்கிறதால 100 யூனிட் கீழேயும் உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும், மேலேயும் 100 யூனிட் இபி ஃப்ரீயாக இருக்கும். மெயின் டோர் டீக் வுட்ல வார்னிஷ் பண்ணி பர்ஃபெக்டாக இருக்குது. வாங்க வீட்டுக்குள்ளே போவோம். இதோட ஹால் சைஸ் 16க்கு 16. ஜன்னலும் ரொம்ப ப்ராடாக வெளிச்சமாக இருக்குது. இன்ஜினியரோட ஃபோக்கஸே ventilations and at the same time air circulation எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கணும், ஒரு பிரைட்னஸ் இருக்கணும். வீட்டில் பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற கலர் ரொம்ப அழகாக உங்களுக்கு and yellow and light buff கலரில் உங்களுக்கு கிழக்கு நோக்கி ஒரு பூஜா செட்டப்பும் உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்குது. வாஸ்துப்படி கிழக்கு நோக்கி இருக்கிற ஷெல்ஃப்க்கு உங்களுக்கு பூஜாவுக்கு ஷெல்ஃப் டோரும் ப்ரொவைட் பண்ணப்பட்டிருக்கு. உங்களுக்கு ஃப்ளோரிங்க்கு வந்து high ceramic double charging tiles provide பண்ணப்பட்டிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே பாருங்க, லைட்ஸ் நான் எதுவுமே போடலை, எவ்வளோ பிரைட்டாக இருக்கு பாருங்க. இது 16க்கு 16ங்கிறது மிகப்பெரிய ஒரு ஹால். ஸோ they same setup மேலேயும் இருக்கு. 16க்கு 16 ஹால். இங்கே கீழே 2 பெட்ரூம் மாரி மேலே 2 பெட்ரூம், மொத்தம் 4 பெட்ரூம்ஸ். ஸோ எவ்வளோ ப்ராடாக ஒரு மெயினான ஒரு இடத்துல அமைஞ்சிருக்கிற ஒரு நல்ல விஷயம். north facing வீடு, north facing site. ஸோ ஒரு நல்ல விஷயம். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ லெக்ரான் பிராண்டில் எல்லாமே உங்களுக்கு எம்சிபிலாம் ப்ரொவைட் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ குவாலிட்டி அந்த இன்ஜினியர் எப்பவுமே காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டார். ஸோ லைஃப் உயிர் ரொம்ப முக்கியமானது. ஸோ எந்த இடத்துலையுமே குவாலிட்டி காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டார். இப்போ நம்ம சவுத் ஈஸ்ட் அக்னி மூலைக்குள்ள போயிருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சி டைப்ல கிச்சன் டேபிள் டாப் கொடுக்கப்பட்டிருக்கு. இங்கே 3 வாட்டர் லைன், அக்வாகார்ட், நல்ல தண்ணி சப்ப தண்ணிக்கான லைன், டென்ஸ் பிளாக் கிரானைட்ஸ்ல உங்களுக்கு டேபிள் டாப் கொடுக்கப்பட்டு வெர்டிக்கல் நோசிங்கும் பண்ணப்பட்டிருக்கு. இந்த என்டையர் கிச்சனும் உங்களுக்கு அப் டு the roof வரைக்கும் உங்களுக்கு டைல் லே பண்ணியிருக்கிறது ஒரு நல்ல விஷயம். ஸோ பிரைட்னஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு பக்கமும் ஜன்னல், கிழக்கு பக்கமும் ஜன்னல், கிழக்கு பக்கம் உங்களுக்கு கொண்டல் காற்று, தெற்கு பக்கம் தென்றல் காற்று. இங்கேயும் பாருங்க எந்த லைட்டும் போடல, இதை என்டையர் ஹவுஸ் உள்ள எல்லாமே போடல. சிங்க்லையும் பார்த்தீங்கன்னா Parryware குவாலிட்டியை எங்கேயுமே இன்ஜினியர் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டாரு. ஸோ டேப் முதற்கொண்டு Parryware, bathroom fittings Parryware, wiring உங்களுக்கு Finolex wiring, paints Asian paints, உங்களுக்கு Switches Legran modular switches. So எல்லாமே குவாலிட்டியான ப்ராடக்ட். உங்களுக்கு கிச்சனாக இருக்கட்டும் எல்லாமே ஃப்ளோர் டைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஒரு பிரைட்னஸை எமிட் பண்ணுற மாதிரி the entire கிச்சனும் நல்லா இருக்கு. ஸோ கிச்சன் வந்து சமைக்கிற லேடிஸ்க்கு ரொம்ப நல்ல விஷயம். பிரைட்டாக இருக்கணும், வென்டிலேஷன் இருக்கணும், அப்போதான் ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வரும். ஸோ இப்போ நம்ம ஹாலுக்கு வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் அக்சஸ் கிச்சன் போயிட்டோம். இப்போ செகண்ட் அக்சஸ் சவுத் வெஸ்ட் குபேர மூலைக்குள்ள என்ட்ரு ஆயிருக்கும். 16க்கு 10 பெட்ரூம், குபேர மூலையில் ஒரு பெட்ரூம். இதுலேயும் உங்களுக்கு ஆர்சிசி லேப்ட், உங்களுக்கு இன்னர் ஷெல்ஃப்ஸ் அண்ட் செல்ஃப்ஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணப்பட்டிருக்கு.
மேற்கு பக்கமும் ஜன்னல் இருக்கு, தெற்கு பக்கமும் ஜன்னல் இருக்கு. மேற்கு பக்கம் மேல காற்று, தெற்கு பக்கம் தென்றல் காற்று. ஸோ இந்த வீடு பாருங்க, இந்த குபேர மூலையில் இருக்கிற பெட்ரூம் ரொம்ப பிரைட்னாவே இருக்கு. ஆல்ரெடி டோல்ட் you, எல்லாமே பிரைட்னஸாக இருக்கும். அதுதான் இன்ஜினியரோட மெயின் ஃபோக்கஸ். குவாலிட்டி மட்டும் இல்லை, ஏர் சர்க்குலேஷன் ரொம்ப முக்கியம், பிரைட்னஸ் முக்கியம். இப்போ இங்க இருக்கிற குபேர மூலையில் இருக்கிற அட்டாச்சு பாத்குள்ளே போயிருக்கோம். உங்களுக்கு 18 to 5ல உங்களுக்கு இங்கேயும் வால் மிக்சராக இருக்கட்டும், உங்களுக்கு டவல் ராட், சோப் ஸ்டாண்ட்ஸ், உங்களுக்கு டைல்ஸும் உங்களுக்கு ஃபுல் ஃபீட்டுக்கு 4 ஃபீட்டில் டைல்ஸ் ப்ளே பண்ணியிருக்கு. ஆன்டிஸ்கிட் டைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணப்பட்டு அப் டு ரூஃப் வரைக்கும் உங்களுக்கு டைல்ஸ் லே பண்ணப்பட்டிருக்கு. So all the brands Parryware ஃபிட்டிங்ஸுங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயம். உங்களுக்கு home loan facility SBI, Indian Bank, Canara Bank, HDFC, IDBI, LIC, டோட்டலாக உங்களுக்கு ஒரு 14 லீடிங் பேங்க்ஸ் பார்க்கலாம். இப்போ நம்ம ஹாலுக்கு வந்திருக்கிறோம். ஹாலிலேருந்து இப்போ தேர்ட் ஆக்சஸ்க்குள்ளே நம்ம போக போகிறோம். தேர்ட் ஆக்சஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நார்த் வெஸ்ட் வாயுமூலையில் போயிருக்கோம். இங்கே 11க்கு 10ங்கிற செகண்ட் பெட்ரூமை நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த பெட்ரூமும் உங்களுக்கு ஆர்சிசி லேப்ட், இன்னர் ஷெல்ஃப்ஸ், ஜன்னல் உங்களுக்கு மேற்கு பக்கம் வடக்கு பக்கம் ரெண்டு பக்கம் ஜன்னல் இருக்குது. ஸோ பிரைட்னஸ் நல்லாவே இருக்குது. ஸோ இன்னும் பெயிண்ட் ஒர்க்லாம் இன்னும் முடியல, அதனால் கொஞ்சம் இதாக இருக்கும், இன்னும் க்ளீன் பண்ணல. ஸோ கிளைண்ட்ஸ் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கிளைண்ட்ஸ் நிறைய வரதால இப்போ இது போட்டிருக்கோம். ஆர்சிசி லேப்டும் ரொம்ப பர்ஃபெக்டாக நமக்கு ப்ரொவிஷன் ஸ்டோரேஜுக்காக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஷிங் மிஷினுக்காக ஒரு 5க்கு 3 ஒரு யூனிட் ப்ரொவைட் பண்ணியிருக்கு. இங்கே நம்ம வாஷிங் யூனிட்ஸாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அட்டாச் பாத்குள்ளே போயிருக்கிறோம். இந்த பாத் 8x5 இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப் டு ரூஃப் வரைக்கும் உங்களுக்கு டைல் லே பண்ணியிருக்கிறதால க்ளீனிங் ரொம்ப ஈஸி. ஒரு ஹோஸில் தண்ணி பிடிச்சி அடித்தாலே ஈஸியாக எல்லாமே க்ளீன் ஆயிரும். உங்களுக்கு குவாலிட்டியான tiles, antiskid tiles, Parryware corner wash basin, உங்களுக்கு soap stand, towel rod, shower points, wall mixers எல்லாமே சானிடரி ஃபிட்டிங்ஸ் தேவையான அனைத்தும் இருக்குது. ஸோ எல்லாமே பாரிவேரில் டிசைன் பண்ணப்பட்டிருக்கிறதா மிகப்பெரிய ஹைலைட். இப்போ நம்ம செகண்ட் பெட்ரூம் வந்து நம்ம வெளியில் வரோம். ஸ்க்ராலிங்கில் நம்பர் வரும், டோட்டல் டிஸ்கிரிப்ஷனும் மோர் ஆப்ஷனில் இருக்கும். நீங்கள் கால் பண்ணுங்கள், நம்ம வீடை விசிட் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஹாலில் வந்திருக்கிறோம். ஹால்லேருந்து போர்ட்டிகோட வியூ பாருங்கள். 20க்கு அடி 14. ஸோ 20க்கு 14ங்கிறது எவ்வளோ ஒரு ப்ராடான ஒரு போர்ட்டிகோ. இப்போ நம்ம மேலே மாடிக்கு போக போகிறோம். ஸ்டீல் ராட்ஸ் எல்லாமே SS 304 SS steel rods. So மேலேருந்து பார்க்கும்போது போர்ட்டிகோ பெரிய ப்ராட் வியூவில் இருக்குது. நான் சொன்ன மாதிரி டைல்ஸ் உங்களுக்கு கிரானைட்டில் லே பண்ணியிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா மேலே உங்களுக்கு அவுட்டர் பால்கன் சைஸ் இது பார்த்தீங்கன்னா டஃப் அண்ட் கிளாஸஸ் 10 mmல குவாலிட்டியாக ப்ரொவைட் பண்ணியிருக்கு. நல்லா காத்தோட்டமாக இருக்குது. ஃப்ளோருக்கும் உங்களுக்கு வுட் எஃபெக்ட் டைல்ஸ் உங்களுக்கு லே பண்ணியிருக்கு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டுக்கும் ரொம்ப எலிவேட்டட் டைல்ஸ், கீழே இருக்கிற டிசைன் மாதிரி இது கொஞ்சம் டிசைன்டு உங்களுக்கு வுட் எஃபெக்டில் குவாலிட்டியாக இருக்குது. டீக் ஃபினிஷில் மெயின் டோரும் டீக் வுட் ஃபினிஷில் டீக் வுட்டில் பார்க்கவே ரொம்ப வார்னிஷ் பண்ணி பிரைட்டாக சூப்பராக இருக்குது கிளாசி எஃபெக்டில். வாங்க இப்போ மேலே இருக்கிற ரெண்டாவது வீட்டுக்குள்ளே போக போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு லென்த்தி பேசேஜ் 12 ஃபீட்க்கு, அதுக்கப்புறமும் உங்களுக்கு 16க்கு 16 ஹால், கீழே மாதிரியே மேலேயும் ஒரு பெரிய ப்ராடான ஹால். ஸோ இங்கேயும் அதே same colour same effect. Already சொன்ன மாதிரி நம்ம பசங்களுக்கு ரெண்டு பசங்களுக்கும் ரெண்டு வீடு கீழேயும் மேலேயும் கொடுக்கணும்னா ஒரே மாதிரி தானே கொடுப்போம். ரெண்டு குழந்தைங்களுக்கும் ஒரே ஈவனாக தானே கொடுப்போம். ஸோ அதுக்கு தான் ஸோ கலர்லேருந்து எல்லாமே சேமாக டிசைன் பண்ணியிருக்கு. இங்கேயும் கிழக்க பார்த்த மாதிரி ஒரு பூஜா செட்டப், கீழே என்னென்ன இருக்கோ அப்படியே எல்லாமே மேலேயும் இருக்குது. ஏன்னா ஈக்குவலாக இருக்கணும். அதோட நம்ம போர்ஷன்ஸ் நம்ம பிள்ளைங்களுக்கு எப்பவுமே நம்ம இதுவாக தான் கொடுப்போம். The same times rental income வேணும்னு நினச்சாலும் உங்களுக்கு இந்த ப்ராஜெக்ட் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு சிலர் 3-4 இயர்ஸ் கழிச்சு நாங்கள் வந்து செட்டில் ஆக போகிறாங்க, நாங்கள் வெளியே ஸ்டேட்டில் இருக்கிறோம் அப்படின்னு கூட ஒரு சிலர் அப்ரோச் பண்ணி வாங்குறாங்க. அவங்களோட எய்ம் என்னென்னா 4 இயர்ஸ் கழிச்சு வீடு வாங்கினா மிகப்பெரிய அளவுக்கு ப்ரைஸ் போயிடும். ஸோ அதனால் இப்பயே வாங்கி வச்சுக்கலாம், அது வரைக்கும் ரெண்டல் கூட எடுத்துக்கலான்றது உங்களுக்கு உண்மையிலேயே நல்ல ஒரு விஷயம். லேண்ட் கண்ணாப்பிடான்னு ஏறிட்டு இருக்கு. 10 இயர்ஸில் 10 மடங்கு ஏறி இருக்கு. ஸோ நீங்கள் எப்போவுமே மண்ணில் போடுற காசு வீணாகாது. நீங்கள் போடுறது குவாலிட்டியான இடமா இருக்கணும், நல்ல மண்ணாக இருக்கணும், அதான் பார்க்கணும். ஸோ அது எல்லாமே நல்ல உங்களுக்கு எல்லாமே குவாலிட்டியாக நீங்கள் ஃப்ரம் the beginning பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ மாடியில் இருக்கிற சவுத் ஈஸ்ட் அக்னி மூலைக்குள்ள தான் வந்திருக்கும். சேம் செட்டப், கீழே இருக்கிற மாதிரியே தான் same quality, dense black granite C type kitchen உங்களுக்கு டேபிள் டாப்பில் இருக்குது. உங்களுக்கு ரூஃபிங் வரைக்கும் டைல்ஸ் லே பண்ணியிருக்கு. வெளிச்சமாக இருக்கும். ஜன்னல்ல இருந்து எல்லாமே உங்களுக்கு வென்டிலேஷன்ஸ், பிரைட்னஸ் வித்தவுட் லைட். நான் எங்கேயுமே லைட் போடலை, உங்களுக்கு தெரியும். லைட் போடாமல் பிரைட்டாக இருக்கணும். சமைக்கிறவங்களுக்கு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் வரணும். ஸோ இப்போ ஹாலிலேருந்து ஃபர்ஸ்ட் ஆக்சஸ் போயிட்டோம். இப்போ ஹாலிலேருந்து குபேர மூலையில் இருக்கிற செகண்ட் ஆக்சஸ்க்குள்ளே போயிருக்கிறோம். South west. இது பார்த்தீங்கன்னா மூணாவது பெட்ரூம். டோட்டலாக பார்க்கும்போது வீட்டுக்கு இந்த மூணாவது பெட்ரூம் 16க்கு 10. So broad size bedroom. இந்த தேர்ட் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேம் டைப் ப்ராடாக இருக்குது. இன்னர் செல்ஃப்ஸ், உங்களுக்கு ஆர்சிசி லேப்ட், ஜன்னல் உங்களுக்கு மேற்கு அண்ட் தெற்கு ரெண்டு பக்கமும் ஜன்னல் இருக்குது. ஸோ டபுள் போர்ஷனில் இந்த ரெண்டு வீடுங்கிறது நல்ல ஒரு விஷயம். யாருக்கு கடவுள் பிளஸ் பண்ணியிருக்காருன்னு தெரியல. இப்போ நம்ம அட்டாச்சு பாத்குள்ளே போயிருக்கோம். அட்டாச்சு பாத்தோட சைஸ் 18x5. இங்கேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டார்க் கலர் அண்ட் மீடியம் உங்களுக்கு காம்பினேஷனில் கொடுக்கப்பட்ட இந்த பாத்ரூமோட டைல்ஸ் ரொம்ப ராயலாக இருக்குது. ஒரு பெரிய ஹோட்டல்ஸ்லலாம் இருக்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு ராயல். Because 4 ஃபீட்டில் இந்த லே பண்ணியிருக்கிறதால ரொம்ப ரிச்சாக இருக்குது. கிளாஸி எஃபெக்டில் உங்களுக்கு மேலே வந்து ஹை ரூஃபிங், நல்ல வென்டிலேஷன், வெளிச்சமாக நல்லாவே கொடுக்கப்பட்டிருக்கு. Wall mixer, soap stand, towel rods, உங்களுக்கு கார்னர் வாஷ் பேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு Parryware ஃபிட்டிங்ஸில் கொடுக்கப்பட்ட விஷயங்கள் நல்லா இருக்குது. இது நம்ம தேர்ட் பெட்ரூமோட தேர்ட் அட்டாச்சு பாத்துக்குள்ளே போயிருக்கிறோம். ஸோ நமக்கு வாஸ்துப்படி வெளியிலையும் ஒரு அவுட் பாத் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணாவது பெட்ரூமோட அட்டாச்சு. ஸோ இங்கேருந்து நம்ம இப்போ மாஸ்டர் பெட்ரூம் தேர்ட் பெட்ரூம்க்கே வந்திருக்கிறோம். ஸோ இங்கேருந்து இப்போ நம்ம ஹாலுக்கு வந்திருக்கிறோம். ஹால்லையும் பெயிண்டிங் ஒர்க்ஸ் எல்லாமே இப்போ தான் முடிஞ்சிருக்கு. பட் க்ளீனிங் ஒர்க் பண்ணணும். இப்போ நம்ம ஹாலில் தேர்ட் அக்சஸ்குள்ளே போயிருக்கோம். இது north west fourth bedroom. Fourth bedroom பார்த்தீங்களா உங்களுக்கு 11x10. So எல்லா ரூம்க்கும் ஆர்சிசி லேப் ப்ரொவைட் பண்ணப்பட்டு ரொம்ப பர்ஃபெக்டாக கொடுக்கப்பட்டிருக்கு. ஃப்ளோரிங் டைல்ஸ் உங்களுக்கு ரொம்ப லைட் கலரில் இருக்குது. இப்போ மேலேயும் உங்களுக்கு வாஷிங் யூனிட்ஸ் 5x3 உங்களுக்கு அவுட்லெட்லேருந்து வாட்டர் சோர்ஸ் எல்லாமே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ மேலேயும் நமக்கு துணி காயப்படுறது எல்லாமே நல்லாயிருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இதோட அட்டாச்சுக்குள்ளே வந்திருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா நாலாவது பெட்ரூமோட அட்டாச்சு ஃபோர்த் பாத்ரூம். ஸோ இதுவும் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கும். எல்லாமே ஒரு எலிகன்ட் லுக்கில் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கிற ஒரு பாத். வீடு பார்த்தா உங்களுக்கு நல்ல லொக்கேஷன் இருக்கணும், நல்ல தரமாக கட்டியிருக்காங்களான்னு பார்க்கணும், நல்லா உங்களுக்கு ஃபியூச்சரிஸ்டிக்காக நம்ம பேசிக் அம்யூனிட்டிஸ் எல்லாமே ஃபுல்ஃபில் ஆகிற மாதிரி இருக்கான்னு பார்க்கணும். இது பேசிக் அம்யூனிட்டிஸ் உங்களுக்கு இங்கே 40 அடியிலேயே போர்வெல் தண்ணிலாம் வந்துடும். நமக்கு நல்ல தண்ணி கனெக்ஷனும் முன்னாடி இருக்குது. சர்வீஸ் லைன் எடுத்து உங்களுக்கு ரன் பண்ணியிருக்கு. நீங்கள் உங்கள் பேரில் ரிஜிஸ்டர் பண்ணதும் அதை நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கிடலாம். லைன் எல்லாமே உங்களுக்கு பாத்ரூம்லேருந்து உங்களுக்கு கிச்சனில் எல்லாத்துக்கும் நல்ல தண்ணி, சப்ப தண்ணி லைன்ஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணப்பட்டிருக்கு. இந்த டபுள் ஹவுஸ் ரெண்டு வீடும் உங்களுக்கு 4 பெட்ரூம் 5 பாத்ரூம் கொண்ட வீடு. 3.28 சென்ட்ஸில் உங்களுக்கு டோட்டலாக பார்த்தீங்கன்னா 2600 சதுரடியில் கட்டப்பட்ட இந்த வீட்டோட price 1.15 crore, slightly negotiable up to your mode of payment. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்டர் பார்த்தீங்கன்னா 3000 லிட்டருக்கு வாட்டர் ஃபெசிலிட்டி காவேரியில் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கு. 2000 நல்ல தண்ணி, ஒரு 1000 போர்வெல். ஸோ டோட்டலாக 3000 மேலே டேங்க் ப்ரொவைட் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ அந்த மன நிறைவோடு தான் இந்த வீட்டை நம்ம பார்த்துட்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் இந்த வீட்டுக்கு நீங்கள் ப்ரொசஸ் பண்ணுறதுக்கான கடவுள் பிளெஸிங் கொடுத்தா கண்டிப்பாக நீங்கள் சீக்கிரம் கால் பண்ணுங்கள். ஒரு ஸ்பார்க் வரும்போதே வாங்க. விலைவாசி ரொம்ப ஏறிக்கிட்டே இருக்கிறதால ஸ்க்ராலிங் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வீட்டை பாருங்கள். இமீடியட்டாக நீங்கள் புக் பண்ணிவிட்டு இந்த ஒரு பிளஸட் ஹவுஸை நீங்கள் பெற்றுக்கொள்ளணும்னு நினைக்கிறேன். உங்களை நேரில் சந்திக்கலாம்னு நினைக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது GREEN HOMES. இதுவரை கிரீன் ஹோம் சேனலை பார்த்த அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகள். வீடுங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? அதனால தான் ஃபுட்டேஜோட ஃப்ரம் the beginning இந்த வீடியோ போட்டோம். கொஞ்சம் லென்த்தியாக இருக்கும், இருந்தாலும் எவ்வளோ பணம் போடுறோம், ஸோ நமக்கு அது தெரியணும் எவ்வளோ குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்கிறதுக்காக தான். கண்டிப்பாக நீங்கள் பொறுமையாக பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். நன்றி. GREEN HOMES.